சிரம்பான் ரயில்வே டெப்போ ஜலான் ராசா எழுந்து அருள்புரியும் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலய திருக்கார்த்திகை தீப திருவிழா மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. சிரம்பான் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலய திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு இரவு எட்டு முப்பது மணி அளவில் பால்குட பவனி புத்து விநாயகர் ஆலயத்திலிருந்து பக்தர்கள் பால்குடம் எடுக்கப்பட்டது. இதில் அண்ணாமலையருக்கு பால் அபிஷேகம் செய்யப்படும் நூற்றி எட்டு சங்க அபிஷேகம், கொடிமர அபிஷேகம், வசந்த மண்டப பூஜை, விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விக்னேஸ்வரர் பூஜை சங்கல்பம், நூற்றி எட்டு சங்க அபிஷேகம், கொடிமர அபிஷேகம், வசந்த மண்டப பூஜை, சாமி உள்வீதி வளை வந்து திருக்கார்த்திகை மகா தீபம் ஏற்றப்படும் பக்தர்கள் காரணங்களால் ஒரே நேரத்தில் தீப வெற்றி பின்னர் சொர்க்கபானை எரித்து இனிதே திருவிழா நடைபெற்றது. இதில் ஆலய தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் ஆலய நிர்வாக குழு உறுப்பினர்கள், மகோத்சவ பிரதம குருக்கள் தத்புருஷ சிவச்சாரியார் இளஞ்சுடர் சிகாமணி சிவஸ்ரீ ராஜ பவித்ர குருக்கள் தலைமையில் சங்க பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிவன் அருளை அரோகரா அரோகரா என கோசாரம் எழுப்பி சிவனை வணங்கினார்கள். நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் சுற்று வட்டாரத்தில் மிகவும் விசேஷமாக நடத்தப்பட்ட இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழாவில் பக்தி பரவசத்துடன் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல் மலேசியாவில் சிரம்பான் பகுதியில் அருணாச்சலர் ஆலயத்தில் முதல் முறையாக நாற்பத்தி இரண்டு அடி உயரத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. பொதுமக்கள் ஒன்றிணைந்து கார்த்திகை தீபம் ஏற்றபோது ஒவ்வொருவர் கையிலும் அகல் விளக்கு வைத்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிரம்பான் டெப்போ திருவண்ணாமலையார் ஆலயத்திலே இன்று திருக்கார்த்திகை தீபம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஆறு ஆண்டுகளாக இந்த திருக்கார்த்திகை இந்த ஆலயத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே மிக விசேஷம் என்னவென்றால் நாற்பத்தி ரெண்டு அடி உயரத்திலே நமது கோயில் கோபுரத்திற்கு நிகராக இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய விசேஷமாக மலேசியாவிலே கருதப்படுகின்றது. இது போன்ற அனுபவம் நமக்கு திருவண்ணாமலையிலே கிடைக்கக்கூடிய அனுபவத்திற்கு நிகராக இல்லாவிட்டாலும் இங்கே போக முடியாத பக்தர்கள் தங்களது பக்தியினை இங்கே செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் திரளாக வந்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய அனுபவமாக இருக்கின்றது. இங்கே சுவாமி இன்று முழுமையாக திருவண்ணாமலையில் சுவாமியின் அலங்காரம் எப்படி இருக்குமோ அது போன்ற அலங்காரத்தை இங்கே நிகழ்த்தியிருக்கின்றார்கள் நமது குருக்கள் ஐயா அவர்கள். அதோடு மாத்திரமன்றி இந்த ஆலய நிர்வாகத்தினர் இந்த ஆலயத்திலே பல நல்ல விதிகளை வைத்திருக்கின்றார்கள். ஆலயத்திற்கு வரக்கூடிய ஆண்கள் அனைவரும் வேஷ்டி அணிந்திருக்க வேண்டும். இங்கே பாரம்பரிய உணவுகள் மட்டுமே பரிமாறப்படும். இது போன்ற பல விசேஷங்களை கொண்டு சிரம்பான் டெப்போ அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய திருக்கார்த்திகை தீபமானது மிக மன நிறைவாக இருக்கின்றது. சுவாமியின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்திக்கின்றோம். சிவாய திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். திரு அருணாச்சலேஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப மிகவும் சிறப்பாக தமிழ் முறைப்படி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளுக்கு வந்தாக்கா வேஷ்டி தான் கட்ட வேணும். அப்புறம் அந்த எப்படி அருணாச்சலேஸ்வரரில் வந்து அந்த தீபம் ஏற்றுறாங்களோ, இங்கே நாற்பத்தி ரெண்டு அடியில் ஏற்றிருக்காங்க. மலேசியாலே இதுதான் ஒரே ஒரு அருணாச்சலேஸ்வரர் திரு கோயில். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெம்பிள் இன் சிரம்பானில் இன்னைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு அடி உயரமாக கார்த்திகை தீபம் ஏற்றுனாங்க. சிறப்பு. இந்த கோயிலில் வந்து வேஷ்டி கட்டி தான் உள்ளுக்கு வரணும். எல்லாம் அவ்வளோ சிறப்பான கோயில் இது. சந்தோஷமாக நீங்கள் வந்து.
நான் வந்து ஷாம்லா, என் பேர் ஷாம்லா. நான் வந்து சிரம்பான்லேருந்து வரேன், செண்டாயன்லேருந்து வரேன். ஓகே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மலேசியாவில் சிரம்பான்ல எங்களுக்கு திருவண்ணாமலையார் எங்களுக்கு வந்து இப்படி வந்து அமைஞ்சு எங்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம் இருக்கு. ஆஹ் அந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. ஆஹ் நான் வந்து ஆஹ் ஆஹ் திருவண்ணாமலைக்கு போயிருக்கேன். ஆனா எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, எங்க பக்கத்துல எங்க ஊர்ல அவர் இருக்காரு. எங்களுக்கெல்லாம் அவரோட பிளெஸிங், இங்க வந்து பக்தர்களுக்கு அவரோட பிளெஸிங். அதை நான் ரொம்ப ரொம்ப ஆஹ் இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு. என்னன்னா, ஆஹ் பக்தர்கள் வரும்பொழுது பாரம்பரிய உடையில தான் வரணும். இங்க வந்து உணவு கொடுக்கும் பொழுது வந்து பாரம்பரிய உணவு தான் கொடுக்குறாங்க. அதுவே ரொம்ப பெரிய விஷயம் பாருங்களேன். ஏன்னா தமிழர் பண்பாடு, அந்த பண்பாடு வந்து பராமரிக்கிறாங்க, காலங்காலமா பராமரிக்கிறாங்க. அதுவே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதெல்லாம் நினைக்கும் போது ஆஹ் எங்களுக்கெல்லாம் ரொம்ப, நாங்களாம் வெரி பிளஸ்ட். எங்க பக்கத்துல திருவண்ணாமலையார், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் எங்க பக்கத்துல இருக்கா.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.